ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான சுற்றுலா இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுற்றுலா இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணிங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணுங்கள். இது கோயம்புத்தூர்லேருந்து சுமார் ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த இடம் தாங்க திருமூர்த்தி மலைன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருமூர்த்தி மலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமூர்த்தி மலைக்கு பக்கத்திலேயே வந்து அமணலிங்கேஸ்வரர் கோயில் வந்து இருக்குங்க. இன்றைக்கி நான் ப்ளஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தாங்க இந்த ஃபால்ஸுக்கு வந்து போக போகிறோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபால்ஸ் தெரியும். இந்த அமணலிங்கேஸ்வரர் கோயிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸுக்கு போகலாம். இந்த ஃபால்ஸுக்கு பேர் தாங்க பஞ்சலிங்க அருவின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த விதமான சளி இருந்தாலோ காய்ச்சல் பிடிச்சிருந்தாலோ மறக்காமல் நீங்கள் இந்த பஞ்சலிங்க அருவியில் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்தவித பாதிப்புமே வராது. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து மூலிகை தண்ணி. ரொம்பவுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் தாங்க இந்த பஞ்சலிங்க ஃபால்ஸ். ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட வரலாம், இல்லை ஃபேமிலி கூடவே வந்து நீங்கள் அதிகமாக வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அதிகப்படியான படங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அதிகப்படியான படங்கள் வந்து இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த பஞ்சலிங்க அருவி வந்து மிகவும் வந்து ஒரு மிகவும் பழமையான அருவின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமூர்த்தி மலைக்கு பக்கத்தில் தாங்க ஒரு யோகா இது இருக்குது, யோகா கல்லூரி இருக்குது. இந்த யோகா கல்லூரி தான் தமிழ்நாட்டிலே வந்து முதன் முதலாக கட்டப்பட்ட யோகா கல்லூரி. இங்கே நீங்கள் வந்து தியானம் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து சேஃபாக தான் வந்து செக்யூர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சைட்லலாம் வந்து அதிக ஒத்தடி பாதை இருக்கிறதுனால உங்களுக்கு சைடில் ஃபுல்லாகவே வந்து கம்பியெலாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சேஃபாக தான் நம்ம இங்கேருந்து போக முடியும். இங்கே 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே வந்து நடக்கணுங்க. ரெண்டு பக்கமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா வேற லெவல் ஒரு என்ஜாய்மெண்ட்னாவே வந்து அது இந்த பஞ்சலிங்க ஃபால்ஸ் தான். மறக்காமல் நீங்கள் உடுமலைப்பேட்டை வந்தீங்கன்னா இந்த பஞ்சலிங்க அருவி வந்து பார்க்காம போயிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது அந்தளவுக்கு வந்து சேஃப்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த அருவி வந்து டோட்டலாகவே வந்து ஒரு 50 அடியிலேருந்து தான் இருக்கும். நீங்கள் குளிக்கிறதுக்குமே வந்து தாராளமாக வந்து இடம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் குளிக்கிறதுக்குமே தனியான இடம் எல்லாமே இருக்கும்.
நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அதில் நீங்கள் 5 ரூபா நீங்கள் வந்து டிக்கெட் வந்து நீங்கள் வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து உள்ளே வர முடியும். பாருங்கள், இந்த மலைகள் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு ரொம்பவுமே வந்து ஒரு விசித்திரமான இடம். ஏன்னா நானே வந்து ரொம்ப வந்து ஷாக் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸ், ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ்னாவே வந்து அது இந்த பஞ்சலிங்க அருவி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமூர்த்தி மலைக்கு பக்கத்தில் திருமூர்த்தி அணை இருக்குது. அங்கே நீச்சல் குளம் இருக்குது. நீங்கள் வந்து போட்டிங் போகலாம். பக்கத்துலேயே வந்து முதலப்பனை எல்லாமே வந்து இந்த ஒரு இடத்துலயே வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ எல்லாமே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுனால எல்லாருமே வந்து இந்த அருவியில் வந்து குளிச்சுட்டு வந்து போவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு சுத்தமான ஒரு மூலிகை தண்ணி. உங்களுக்கு சளி இருந்தாலோ காய்ச்சல் இருந்தாலோ இல்லை இருமல் இருந்தாலோ நீங்கள் இந்த பஞ்சலிங்க அருவியில் குளிச்சு பாருங்கள். குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் மேலே ஏறத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த விதமான நோய்களுமே எல்லாமே வந்து தண்ணியோடு தண்ணியாக வந்து போயிடும். உண்மையாக வந்து ரொம்ப ஒரு வேற லெவல் பாயிண்ட் தான். ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஹில் ஸ்டேஷன் தான் உங்களுக்கு. இந்த திருமூர்த்தி அலை மற்றும் திருமூர்த்தி மலை எல்லாமே உங்களுக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் அதிகமான சுற்றுலாத்தலம் இருக்குது. அதில் முக்கிய சுற்றுலாத்தலம்னா அது இந்த திருமூர்த்தி மலை தாங்க. இங்கே திருமூர்த்தி மலை இருக்குது, திருமூர்த்தி அணை இருக்குது, திருமூர்த்தி அருவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமூர்த்தி. ஸோ திருமூர்த்தின்னு வந்து ஏன் இங்கே பேர் வச்சுருந்தாங்கன்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எதனால் இந்த மலைக்கு வந்து திருமூர்த்தி மலைன்னு பேர் வச்சாங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். பாருங்கள், அந்த அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து இங்கே நமக்கு கீழே தான் போகும். நீங்கள் போகும்போது ஸ்நாக்ஸ்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இங்கே அதிகப்படியான குரங்குகள் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது நமக்கு வந்து அதிக ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பேக்குமே எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க, ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. குரங்குகளுக்கு வந்து எந்தவித உணவும் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம்னா அது இந்த திருமூர்த்தி மலை. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கம்பி வேலி போட்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே அதிகப்படியான மக்கள் வந்து கீழே விழுந்து இறந்துருக்காங்க. அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா இந்த வலதுபுறத்தில் வந்து கம்பி வேலி வந்து போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் அணைக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு இரும்பு பாலம் ஒன்று இருக்கும். நீங்கள் அந்த இரும்பு பாலத்தில் நீங்கள் மேலே ஏறி, இது நமக்கு டோட்டலாக வந்து 900 மீட்டர். நம்ம இப்போ தான் வந்து 500 மீட்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் நமக்கு வந்து 400 மீட்டர் இருக்குது. அந்த 400 மீட்டர் நீங்கள் கடந்து போனால் மட்டும் நீங்கள் வந்து அருவிக்கு போக முடியும்.
நீங்கள் இங்கே அதிகமாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். அந்த அளவுக்கு உங்க பாருங்கள், அந்த மலையோட உச்சியை பாருங்கள். ரொம்பவுமே வந்து ஒரு வேறு லெவல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்னாவே வந்து அது இந்த திருமூர்த்தி அருவி தான். மறக்காமல் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த அருவியை பாருங்கள், அவ்வளோவுமே வந்து பார்க்கறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மரம், உங்களுக்கு எந்தவித தண்ணி தாகம் எதுவுமே எடுக்காது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ்லாம் அதிகமாக நீங்கள் ஏறினா வந்து இந்த ஃபால்ஸ் போக மாட்டீங்க. ஃபுல்லாகவே வந்து சமமாக தான் வந்து ரோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஃபால்ஸோட போகும்போது அந்த சவுண்டே நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து ஏற்படுத்தும். அந்த அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணீர் சவுண்டே நம்ம கேட்கறதுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். இந்த அமணலிங்கேஸ்வரர் கோயில் வந்து மிகவும் வந்து ஒரு பழமையான கோயிலாக வந்து கருதப்படுதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வந்து பாறைகள். ஸோ இந்த அருவிலேருந்து வரக்கூடிய அந்த பாறைகள் எல்லாமே சரிஞ்சு விழுந்திருக்கு. அதை நீங்கள் வந்து பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் நம்ம அருவி பக்கம் வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி எல்லாமே ஒரு ஃபன் தாங்க பண்ண போகிறோம். ஏன்னா 4 பேர் நாங்கள் போயிருக்கோம். வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம் தான் நாங்கள் வந்து இங்கே போயிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஃபுல்லாகவே வந்து ஒரு வெயில் கூட வந்து உள்ளே வராமல் அந்த அளவுக்கு வந்து மரங்கள் வந்து பாதுகாக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு திருமூர்த்தி மலைனா வந்து அது இந்த மலை தான். இப்போ நம்ம வந்து 650 மீட்டர் வந்து வந்துட்டோம். இன்னும் நமக்கு வந்து 250 மீட்டர் இருக்குது. அதை நம்ம முடிச்சிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஃபால்ஸுக்கு போயிடலாம். நீங்கள் மொபைலாக எடுத்துகிட்டு போகிறது கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துரும் மொபைல். ஏன்னா அந்தளவுக்கு தண்ணிகள் வந்து அதிகமாக வருது. பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு வேகமாக வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கேர்ஃபுல்லாக எதாக இருந்தாலுமே எடுத்துகிட்டு போங்க. தண்ணியை பார்த்தாலே வந்து ஒரு புத்துணர்ச்சிங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இதுதாங்க நான் சொன்ன அந்த இரும்பு பாலம். நீங்கள் அந்த இரும்பு பாலத்தில் ஏறும்போது கேர்ஃபுல்லாக தாங்க போங்க. ஏன்னா வந்து வழுக்கி விட்டுடும். கேர்ஃபுல்லாக போங்க. இதுவுமே வந்து மிகவும் பழமையான பாலம் தாங்க. அந்த பழமையான பாலத்தை மறுபடியும் வந்து சீரமைச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இந்த பாலத்து வழியாக நம்ம ஏறினா மட்டும்தான் அந்த அருவிக்கு நம்ம போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சலிங்க அருவிலேருந்து நம்ம வந்து மேலே வந்து போகலாம். அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஆனால் அந்த சிவன் கோயில் வந்து எப்போ திறப்பாங்கன்னா வந்து சனிக்கிழமை மட்டும்தாங்க வந்து திறப்பாங்க. அதுவும் சாயந்தரம் வந்து 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அந்த பர்டிகுலர் டைமில் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு நம்ம போக முடியும். மற்றபடி நீங்கள் எந்த நாட்களில் போனாலுமே வந்து நீங்கள் இந்த ஃபால்ஸோட தான் நம்ம வந்து போக முடியும். ஃபால்ஸுக்கு மேலே நம்மளால் போக முடியாது. இங்கே நீங்கள் ஃபால்ஸில் குளிச்சதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து உடைமாற்றும் இடம் வந்து கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கும். அதுதான் அந்த உடைமாற்றும் இடம். ஸோ அங்கே உங்களுக்கு போர்டு தெரியுதா? அது மேலே நம்ம வழியாக நம்ம போனால் வந்து சிவன் கோயிலுக்கு வந்து போகலாம்.
ஆல்மோஸ்ட் நம்ம ஃபால்ஸுக்கு வந்தாச்சுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா குரங்கு, இங்கே அதிகமாக வந்து குரங்குகள் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு தெரியுதா? அதுதான் வந்து பஞ்சலிங்க அருவி. ரொம்பவுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு வேற லெவல் ஒரு பீஸ்ஃபுல்லான இடம்னா அது இந்த பஞ்சலிங்க அருவி தாங்க. பாருங்க, சும்மா வேற லெவலில் தண்ணி ஃபோர்ஸாக வந்துகிட்டு இருக்கு. இங்கே தண்ணி ஃபோர்ஸாக வந்தால் என்ன ஆகும்னா வந்து அந்த கோயிலுக்கு வந்து தண்ணி அதிகமாக வந்துடும். அதனால அதிகமாக தண்ணி வரும்போது அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம இப்போ வந்து இதை கடந்து தான் நம்ம வந்து தாண்டி தான் போக முடியும். பாருங்க, ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இதுதாங்க ஃபால்ஸ். இதுதான் வந்து அந்த பஞ்சலிங்க அருவி. பாருங்க, குழந்தைகளுக்கு வந்து குளிக்கிறதுக்கு அந்த பக்கம் வலது பக்கத்தில் வந்து கம்பியெல்லாம் போட்டு செக்யூர் பண்ணியிருப்பாங்க. தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. அந்த மலையிலேருந்து வரக்கூடிய அந்த அழகான தண்ணீர், அதோட ஃபோர்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்தவித பிரச்சனை கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பிளேஸுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் கஷ்டம் எல்லாமே வந்து பறந்து போயிடும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மலைகள் தாங்க. தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இரண்டு பக்கமே வந்து தண்ணி வருது. ஒரு வழியாக நம்ம இந்த ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.